ஜெயலலிதா அம்மையார் இறந்த பின்னாடி சட்டசபையில் போய் உக்காந்துட்டு திரிஷா வந்தாங்க, ஜல்சா பண்ணாங்க, 25 லட்சம் கொடுத்தோம், வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் நீ பேச வேண்டிய பேச்சாடா? ஆ, இதுதான் பேச வேண்டிய பேச்சா? மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துங்கடான்னா என்னடா பேசினுக்கிறீங்க? என்ன பேசினுக்கிறீங்க? 25 லட்சம் யாருடைய காசுடா? யாருடைய காசு? எங்கள் மக்கள் வரி பணம். திரிஷா வந்தாங்க போனாங்க, அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் 25 லட்சன்றது அசால்ட்டாக சொல்கிறீங்களே, ஏழை மக்கள் ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல், வேலை இல்லாமல், தண்ணி வாங்க முடியாமல், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல், துணிமணி எடுத்து கொடுக்க முடியாமல், ஒழுங்கான சாப்பாடு போட முடியாமல் ஏழை மக்களை இன்றைக்கும் நடுத்தெருவில் இருக்காங்கடா. அதை பற்றியெல்லாம் பேசாதீங்க சட்டசபையில். டாப் நடிகை யார் யார் இருக்காங்களா அவங்களெல்லாம் கூட்டு வச்சு விலை பேசி ஜல்சா பண்ணுங்க. பரதேசிங்களா? அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் ஒரு நாயும் பொண்ணை பற்றி பொம்பளை பற்றி பேசாது. இன்றைக்கி ஆள் ஆளுக்கு எகிரிட்டு திரியிறீங்க. ஓட்டு போடுறது மக்களாகிய நாங்கள். எங்களுக்கு என்ன நன்மை செய்யணுமோ, என்ன திட்டங்களை தீட்டணுமோ அந்த திட்டத்தை தீட்டி செயல்படுத்துங்க. எங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துங்க. அதை விட்டுட்டு திரிஷா வந்தா, அவ வந்தா, இவ வந்தான்ட்டு போடா நீயும் மூஞ்சும் முகரையும்.